வாடகை தாயை சூஸ் பண்ணுறதுல ஆயிரக்கணக்கான உத்தரவுகள் இருக்கு. யாருக்கு வாடகை தாயை சூஸ் பண்ணுறது, வாடகை தாய்க்கு வந்து யாருடைய கருவை சுமந்துக்கிட்டு இருக்கோங்கிறத சொல்லக்கூடாது. வாடகை தாய்க்கு வச்சுக்கின்னா இங்கே இவன் அழகாக ஊருக்கு மேய்ச்சிக்கிட்டு இருக்கலாம், குழந்தைய எவ்வளோ சுமந்துக்கிட்டு இருக்கான். குழந்தைக்கு தெரிஞ்சதுன்னா இது என்னுடைய அம்மா இல்லை, யாரோ ஒருத்தருக்கு இது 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 உருவாயிருக்குது, இவ யாரோ வந்து லீஸுக்கு விட்டுருக்கா தன்னுடைய கருப்பையை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்ததுன்னா அது உளவியல் ரீதியாக சில பாதிப்புகளை உண்டாக்கலாம். யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க நீ இப்படி பிறந்தவன் அப்படி. அது இப்போ எதிர்காலத்தில் அந்த மாதிரி குழந்தைகள் நிறையா இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் பீடா கடை மாதிரி திறந்துக்கிறதுக்கு காரணம் இந்த முறை தான் காரணம்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவர், அரசியல் விமர்சகர் திரு kantharaj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. egg freezing method அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து இப்போ முன்வைக்கிறாங்க ஐயா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி. அது அதாவது ஓவம் வந்து ஒன்று தான் வரும். அந்த ஓவத்துக்குள்ளாரையே முட்டைகள் இருக்குது. அந்த முட்டைகள் வந்து எவ்வளோ முட்டைகள் வந்து மெச்சூர் ஆகிருக்குது, முதிர்ச்சி அடைஞ்சிருக்குது, குழந்தையா மாறத்துக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அந்த முட்டைகளை பிரித்து எடுத்து அதில் வந்து மெச்சூரான முட்டைகளை, அதாவது நல்லா முதிர்ந்து குழந்தையா மாறுறதுக்காக உள்ள முட்டைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. எடுத்து அதையெல்லாம் வந்து ஒரு டீப் ஃப்ரீசரில் வச்சு அதுக்கப்புறம் அந்த பெண்களுக்கு, குழந்தை இல்லாத பெண்களுக்கு அதை இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அது ஒரு 2 அல்லது 3 தடவைக்கு பிறகு அது சக்ஸஸ் ஆகுது. நிறையா குழந்தைகள் அது மாதிரி பிறக்குது. இன்றைக்கி அது மாதிரி நிறையா இருக்குது. இன்றைக்கி அது வந்து பெரிய அட்வான்ஸ் டெக்னிக்.
இது மாதிரி கருமுட்டைகளை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமாக இன்னொரு பெண்களுக்கோ இல்லை அதே பெண்களுக்கோ கூட பல வருஷங்களுக்கு அப்புறம்
பல வருஷங்கள் -32 டிகிரியில் சென்டிகிரேட்டில் நூற்றுக்கணக்கான வருஷம் வச்சுருக்கலாம்.
ம் ம்
அது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ என்னன்னா, இப்போ பனி பிரதேசங்களில் வந்து ஏதாவது விபத்து ஏற்பட்டு ஒரு செத்து போயிட்டாங்கன்னா அந்த பாடி ஒன்றுமே கெடாது, அப்படியே இருக்கும்.
ம்
அங்கே -32 டிகிரி, அந்த டிகிரியில் வந்து அழுகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரீசரில் நம்ம வந்து காய்கறிகளை எப்படி வைக்கிறோம், அந்த இதை வெப்பநிலையில் வந்து காய்கறிகள் அழுகாது.
ம்
அதே தான் மனித உடம்புக்கு -32 டிகிரி டீப் ஃப்ரீசர்னு பேர். அதில் வச்சுட்டோம்னா எந்த வகையான மாறுதலும் இல்லாமல் அப்படியே வச்சுருக்கலாம்.
ம்
அந்த டெக்னிக்கை வச்சு தான் இன்றைக்கி அதெல்லாம் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு அதை இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க.
ம்
பெண்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததுன்னா, ஓவம் சரியாக இல்லைன்னாக்கா வாடகை தாய்க்கு கூட அதை அதை தான் பயன்படுத்துகிறாங்க.
ம் ம் ம்
இவங்க கிட்டேருந்து எடுத்து அவங்களுடைய ஒருவேளை ஓவம் மாத்திரம் நல்லா இருந்து அவங்களுக்கு வந்து கருப்பை சரியாக இல்லைன்னாக்கா அதை முட்டை வந்து சரியாக பதியல, இதாக அவ்வளோ கருவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அந்த கருப்பையில் இல்லை, யூட்ரஸில் இல்லைன்னாக்கா வாடகை தாய்கிட்ட வைக்கிறோம்.
ம்.
அந்த வாடகை தாய்க்கெல்லாம் இந்த சிஸ்டம் நல்லா பயன்படுது.
அப்படி அவ்வளோ காலம் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு திரும்ப வந்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும்போது அதனுடைய வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குமாங்க ஐயா?
ஒன்று தப்பே ஆகாது. அதை தான் சொல்கிறேனே, எந்த பாதிப்பும் இருக்காது, அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
ஆ ஆ
அன்றைக்கி எப்படி மரத்துலேருந்து பறித்தா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் எடுத்த இது மாதிரி வச்சுருக்கலாம். இது வேறு ஏறத்தாழ ஒரு 70-80% வெற்றி அதில் கிடைக்கும்.
அது மூலமா உருவாகக்கூடிய குழந்தைகளும் ஆரோக்கியமா எப்பவும் போல இருக்குமாங்கய்யா?
குழந்தை தான்மா, அவ்வளோதான் அது.
இல்ல வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட வேற எந்த குறைபாடுகளும் ஏற்படாம இருக்குமா?
அதாவது அந்த காலத்தில் வந்து கருப்பைக்குள்ளார போய் அது தானாக மெச்சூர் ஆகி எந்த முட்டை முத்தி இருந்ததோ அது குழந்தையா மாறிக்கிட்டு இருந்தது.
ஆ.
இன்றைக்கி அதுக்கு பதிலாக நம்ம அதை எடுத்து அந்த முதிர்ச்சி அடைஞ்ச அந்த முட்டையை எடுத்து நம்ம உள்ளே வைக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எந்த செயற்கை கருத்தரித்தல்னு கூட நீங்கள் அதை சொல்லக்கூடாது.
ம், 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 ம்.
அந்த கருத்தரித்தலை வந்து வேகப்படுத்துறதுக்கு கரெக்டாக பண்ணுறதுக்கு நம்ம பார்த்து செய்யணும், அவ்வளோ.
இதை வந்து இப்போ இது மாதிரியான மெடிக்கல்ல பிரச்சனை இருக்கிறவங்க அப்படிங்கிறதையும் தாண்டி பியூட்டி கான்சியஸா இருக்கிற ஒரு சில நபர்களும் இது மாதிரியான விஷயங்களை வந்து ஆ.
இல்லை இல்லை, பியூட்டி கான்ஷியஸுக்கு இது சரிப்பட்டு வராது. அந்த கருவை உள்ளே வச்சதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகும், வயிறெல்லாம் பெருசு தான் ஆகும். அதில் அதெல்லாம் தடுக்க முடியாது.
இல்லைங்க ஐயா, இப்போ ஒரு சில பெண்கள் வந்து பியூட்டி கான்சியஸா இருப்பாங்க. இப்போ வந்து கன்சீவா இருந்தா வந்து முடி கொட்டும், இல்லை அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய வந்து அதுக்காக வந்து இது மாதிரி எக் ஃப்ரீசிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்றாங்க இல்லையா?
இல்லை, அதெல்லாம் இதில் வந்து சரியாக வராது. அதெல்லாம் இது வாடகை தாய்கிட்ட நீங்கள் வச்சிங்கன்னா தான் முடியும்.
ம், ம்.
தன்னுடைய கருப்பையிலே வச்சுக்கிட்டாக்கா அந்த வயிறு வளர்றது எல்லாம் அதெல்லாம் க்ளீனாக மாறிடும். அந்த மாறுதல்கள்லாம் கர்ப்பமான போது ஏற்படுகிற மாறுதல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம், ம்.
வாடகை தாய்க்கு வச்சுக்கிட்டா இவன் அழகாக ஊற மேய்ச்சிக்கிட்டு இருக்கலாம், குழந்தைய எவ்வளோ சுமந்துக்கிட்டு போகலாம். இன்றைக்கி அது மாதிரி பேர் எடுத்த பெண்கள் யாராவது செய்கிறதா செஞ்சுக்கலாம்.
ஆ.
அதுக்கு வாடகை தாயை சூஸ் பண்ணுறதுல ஆயிரக்கணக்கான உத்தரவுகள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது. ஏன்னா அந்த கமிட்டியில் நல்லா இருந்திருக்கு. அதனால் அந்த யாருக்கு வாடகை தாயை சூஸ் பண்ணுறது, வாடகை தாய்க்கு வந்து யாருடைய கருவை சுமந்துக்கிட்டு இருக்காங்கிறத சொல்லக்கூடாது.
ஓ.
அவங்களுக்கு யாருன்னே தெரியக்கூடாது.
ஆ, ஆ.
குழந்தைய பெற்றுட்டு அவங்க கொடுத்துட்டு அவங்க போயிடணும். அதுக்கப்புறம் இது யாருடைய குழந்தைங்கிறது அவங்களுக்கு தெரியும், யாருதுன்னே தெரியாது.
யார்கிட்ட கொடுத்தோம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ம், ம்.
அதெல்லாம் ரூல்.
வேற என்ன மாதிரியான ரூல்ஸ்ங்க ஐயா அதுல?
இது முக்கியம். அது அதுக்கப்புறம் அந்த பெண் வாடகை தாயாக இருந்தாங்கிறத கூட நாங்கள் வந்து ஜாக்கிரதையாக இது பண்ணுறோம்.
ம்.
ஏற்கனவே குழந்தை பிறந்த ஒரு பெண்ணைத்தான் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். இதில் என்னன்னா கன்னி பெண்களுக்கு பண்ணிட்டாங்கன்னா அவள் கதி என்னங்கிறது, அவள் ஏற்கனவே குழந்தை பெற்றவனாக்கா அவள் வாழ்க்கை வீணாக போயிடும்.
ம்.
அதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். கன்னி பெண்ணாக இருந்தவங்க, வெர்ஜினாக இருந்தவங்களுக்கு கிடையாது. ஒரு குழந்தை பெற்றவர், ரெண்டு குழந்தை பெற்றவர்களுக்கு தான் வாடகை தாயாக வச்சுக்க முடியும். அது மாதிரி சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதை வச்சு தான் அதை செய்ய முடியும், அதுதான் செய்ய முடியும். ஆனால் இந்த கருமுட்டையை எடுத்து இது வைக்கிறதுல என்னன்னாக்கா, முதிர்ந்த முட்டைகளை வச்சு இது பண்ணும்போது அடிக்கடி கருச்சிதைவு ஏற்படுற பெண்கள் அவங்களுக்கெல்லாம் இதை செய்யலாம்.
ம்.
செஞ்சு இதை வச்சு இது பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த முதிர்ந்த முட்டைகள் வரும்போது கருச்சிதைவுக்கான வாய்ப்புகள் குறைச்சலாக இருக்கும். கர்ப்பம் வந்து குழந்தையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு வெற்றிகரமான முறையாக போயிட்டுருக்கு.
ம்.
அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்ன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் பீடா கடை மாதிரி திறந்துறதுக்கு காரணம் இந்த முறை தான் காரணம்.
ஆ. இப்போ மற்ற முறைகளுக்கும் இப்போ வந்து இதுலயே நிறைய மெத்தட் வந்து சொல்றாங்க இல்லையா? இப்போ வந்து வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றுக்கிறது, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய டெஸ்ட் டியூப் பேபி அது மாதிரியான இருக்குல்லங்க ஐயா. அதுல இருந்து இது எந்த அளவுக்கு வேறுபட்டதாக இருக்குங்க ஐயா?
வாடகை தாயில் வந்து யாரோ ஒருத்தி பெற்று கொடுக்குறாங்கிறது ஒன்று இருக்குது. இதில் வந்து இவங்களே தாய், இவங்களுடைய முட்டையை போய் எடுத்து அதை வந்து நல்ல ஆரோக்கியமான முட்டையாக மாற்றி அதை உள்ளே வைக்கிறோம்.
ம்.
அதனால் 100% இவங்க தான் தாய். வாடகை தாயில் வந்து 1000 இருந்தாலும் வந்து கருவை சுமந்து அந்த வேதனையோட புள்ள பெக்கும்போது இருக்கிற வர்ற தாய்மை உணர்ச்சி வாடகை தாய் மூலமாக ஒரு குழந்தைக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கு விட பெரிய வித்தியாசங்கள்
ம். ம்.
பல பல சமயங்கள். அந்த இது ஒரு வேளை அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம வாடகை தாய் மூலமாக பிறந்தோன்னு தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தைகள் எந்த மாதிரியான மனநிலைக்கு ஆளாகுவாங்கங்கிறதெல்லாம் நமக்கு இன்னும் புரியலை. ஏன்னா இப்போ தான் அது வந்திருக்குது.
ம். ம்.
அவங்கெல்லாம் இப்போ தான் வந்து 15 வயசு 16 வயசுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. வளர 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 அது என்ன மாதிரியான மாறுதல்களை உண்டாக்கும். ஒருவேளை வாடகை தாயாக இருந்தவ தான் என்னுடைய தாயா அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷிமூலம்னு ஒரு படம் வந்தது, சிவாஜி கே ரோஜா நடித்த படம்.
ம். ம்.
அந்த படத்தில் அந்த மகன் கேட்பான், நீ என்ன கருவில் சுமந்துட்டேங்கிறதுக்காகவே நீ வந்து இதாகிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் கேட்பான். நீ எந்த வகையில் எனக்கு தாய் இன்னும் நிறையா இருக்குது. அவன் அவளதுன்னு ஒரு படம் வந்தது. அதில் வாடகை தாய் தான், அவள் கிளைம் பண்ண வருவாள், எனக்கு உரிமை இருக்குதுன்னு. கடைசியில் வந்து காம்ப்ரமைஸ், ரெண்டு பேரும் அம்மாக்கள்னு சொல்லி அதெல்லாம் வர்றதுக்கான பிரச்சனை. அதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் சிவசங்கர் எழுதின கதை. அதுக்கப்புறம் தான் வாடகை தாயாக இருக்கிறதுக்கு இந்தந்த விதிமுறைகளுக்கு கீழே தான் நீங்கள் வாடகை தாயாக இது பண்ணணும்னு சொல்லி ரூல் கொண்டு வந்து 3 வருஷம் போராட்டம் நடந்தது.
ம். ம்.
3 வருஷம் அந்த விதிமுறைகளை மாற்றி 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 நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விதிகளை ஃபார்ம் பண்ணுறதுக்கு 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி அதை அடிப்படையில் தான் நம்ம கொடுக்க முடியும். எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறது தெரியல, எத்தனை பேரை அதை வயலேட் பண்ணதுக்காக கைது பண்ணாங்கங்கிறதெல்லாம் தெரியல. அது போக போக தான் தெரியும்.
டெலிவரி டைம்லயும் வேற எந்த சிக்கல்களும் இது இது மாதிரி பண்ணும்போது எதுவும் இருக்காது இல்லைங்கய்யா?
அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
இப்போ ஐவிஎஃப், சரோகசி இது மாதிரியான ப்ரொசீஜர்லாம் அதுலேயும் பண்ணுறாங்க.
IVF தான் இது.
ம். இந்த மாதிரி மெத்தடுகள் இல்லை இது மாதிரியான இது பண்ணும்போது உளவியல் சார்ந்த சிக்கல்கள் ஏதாவது ஏற்படுங்களா ஐயா?
அதுதான் இந்த இப்போ நான் சொன்னதெல்லாம் உளவியல் சார்ந்த சிக்கல்கள் தான்.
ம். இல்லை அந்த தாய்க்கு ஏதாவது?
தாய்க்கும் வரும், தாய்க்கும் வரும், குழந்தைக்கும் வரும்.
ம். ம்.
குழந்தைக்கு தெரிஞ்சதுன்னா இது என்னுடைய அம்மா இல்லை, யாரோ ஒருத்தருக்கு இது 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 உருவாயிருக்குது, இவ யாரோ வந்து லீஸுக்கு விட்ருக்கா தன்னுடைய கருப்பையை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்ததுன்னா அது உளவியல் ரீதியாக சில பாதிப்புகளை உண்டாக்கலாம். இனிமே தான் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம். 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 ம்.
அதெல்லாம் நம்ம இப்போ வந்து அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எங்கள் குடும்பத்தில் நிறைய வாடகை தாய் குழந்தைகள் நிறையா இருக்குது, குடும்பத்தில் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் யாருன்னு பேசுறதில்லை, அதை பற்றி பேசாது, எங்களுக்குள்ளார தெரியும். ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, நீ இப்படி பிறந்தவன் அப்படின்வாங்க.
ம். ம்.
அது இப்போ எதிர்காலத்தில் அந்த மாதிரி குழந்தைகள் நிறையா இருக்கும், அந்த கூட்டத்தோடு சேர்ந்துக்குவாங்க. அது ஒரு அசோசியேஷனாக கூட போகலாம்.
ஐயா, இந்த எக் ஃப்ரீசிங் மெத்தடில் அந்த முட்டைகள் வந்து பதப்படுத்தி வைக்கும் போது அந்த குறிப்பிட்ட டைம்ல அதனுடைய செயல்பாடுகள் என்னவாக இருக்குங்க?
செக் பண்ணுவோம், அந்த எவ்வளோ தூரத்துக்கு அந்த வீரியத்தோடு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நம்ம செலக்ட் பண்ணி தான் நம்ம கொடுப்போம்.
ம்.
ம், ம்.
அதெல்லாம் ஒழுங்காக பண்ணாங்கன்னா நான் அதான் சொல்கிறேனே, 70லேருந்து 90, 80% வரையில் விழுக்காடு வெற்றிகரமாக குழந்தைகள் பிறக்குது. முதல் தடவையில் பிறக்கிறதுங்கிறது சொல்ல முடியாது, 2 தடவை 3 தடவைக்கு பிறகு அது நிச்சயமாக பிறக்கும்.
ம், ம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.